மலேசிய மடானி ஜீவா மெர்டேகா என்ற கருப்பொருளுடன் இந்த கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டு வரும். அதன் தொடர் நிகழ்ச்சியாக இன்று மலேசிய தினமும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இங்கு சிரம்பான் தாமான் தசேக்லேக் கார்டனில் மஇகா சிரம்பான் கார்டன் நூரி இண்டா மற்றும் சிரம்பான் மாவட்ட கராத்தே சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது. மலேசிய மக்களிடையே சுதந்திர உணர்வு மற்றும் புரிந்துணர்வை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த மலேசிய நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது என அதன் ஏற்பாட்டுக் குழு தலைவர் மாஸ்டர் சரவணன் தெரிவித்தார். மலேசியர் என்ற பல்லின ஒற்றுமையையும் புரிந்துணர்வையும் பிரதிபலிக்கும் தினமாக இன்று மலாய், இந்தியர், சீனர் என அனைவரும் ஒன்று கூடி இந்த நாளை கொண்டாடியதாக அவர் குறிப்பிட்டார். அதிலும் மாணவர்களின் பங்களிப்பு முதன்மையாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளி பருவம் கொண்டு நம் நாட்டின் வரலாற்று கூறுகளையும் ஆட்சியாளர்கள், தலைவர்களின் அர்ப்பணிப்பு போன்ற குறிப்புகளையும் மாணவர்களிடையே உட்புகுத்துவதே இந்நிகழ்ச்சியின் நோக்கமாகும் என்கிறார் சரவணன். இந்நிகழ்ச்சியை டத்தின் லீலாவதி ராஜகோபாலு அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். மேலும் சிறப்பு வருகையாளர்களாக மஇகா ராசா தொகுதி நிரந்தர தலைவர் சாதனை தமிழர் கா மாரியப்பன், மஇகா சிரம்பான் தொகுதி செயலாளர் தனபாலன் காருணியம் இவர்களுடன் போலீஸ், கல்வி மற்றும் இளைஞர் விளையாட்டுத் துறையைச் சார்ந்த அதிகாரிகள் உட்பட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இந்த இந்த நிகழ்ச்சியை சிரம்பான் கார்டன் நூரிண்டாவும் அவ கராத்தே கராத்தே குரூப்பும் கராத்தே குரூப்பும் சேர்ந்து நடத்துகிறார்கள். இது மிகவும் போற்றத்தக்கதாகவும் இருக்கின்றது. என்ன இப்பொழுது என்று பார்த்தால் நிறைய பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். சுமார் இருநூறு பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். அது மக்களும் பெரியவங்களும் சேர்ந்து வந்திருக்கிறார்கள். இது ஒற்றுமைக்கு இது ஒரு அடி அடித்தளம். இது போல எல்லா எல்லா இயக்கங்களும் செய்ய வேண்டும். இது அரசாங்கத்துக்கு மிகவும் நல்லதாகவும் இருக்கும். அரசாங்கம் நமக்கு நிறைய ஒத்துழைப்பு தர வேண்டும். இது போல செய்ய செய்வ செய்வது செய்வதற்கு நல்ல ஒரு காரியம் நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள் மிஸ்டர் சரவணன், திரு சரவணன் அவர்கள். உங்களைப் போல மற்றவர்களும் நடத்த வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை கொடுக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஓகே, எனக்கு இந்த சம்புத்தாரி மலேசியா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமாக எம்ஐசிக்கும் கராத்தே சங்கத்துக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Malaysia. Inilah kita. Inilah kita. Inilah kita.
Uh, kami di sini bersama dengan Persatuan Karate yang sedang menyambut Hari Malaysia. So, terima kasih kepada pihak penganjur yang dapat mengadakan uh, perhimpunan ini supaya dapat uh, memupuk uh, semangat kemasyarakatan di antara uh, bangsa Melayu, India dan China di Malaysia.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.